ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வாராகி அம்மன் பரிகாரம். வாராகி அம்மன் சிலையோ விக்கிரகமோ நீங்கள் வைத்திருந்தா, ஃபோட்டோ வைத்திருந்தா வாராகி அம்மன் சிலையை வந்து நவதானியத்தில் எப்பயுமே வைங்க. இல்லைனா வாராகி அம்மனுக்கு பிடித்த கருப்பு மொச்சையில் நீங்கள் வைங்க. வரகு அரிசி இது மாதிரிலாம் கூட நீங்கள் வைக்கலாம். தானியங்களை தான் எப்பயுமே சிலைகளை வைக்கணும். அப்போ தான் வந்து மிகுந்த சக்தி அதுக்கு வரும், தெய்வீக சக்தி வரும். அதே மாதிரி வாராகி அம்மனை வந்து வெறும் கழுத்தாக விடாதீங்க. அதில் வந்து நீங்கள் வந்து விரலி மஞ்சள் மாலையோ இல்லை வந்து கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை, ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஞ்சள் கயிற்றுல நீங்கள் வந்து விரலி மஞ்சள் ஒன்று கட்டி நீங்கள் தொங்க விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து தங்கத்தில் கூட போடலாம், வெள்ளியிலையும் போடலாம். இந்த மாதிரி போடு போட்டு வைங்க. வராகி அம்மனுக்கு விதவிதமான அலங்காரங்கள் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வாராகி அம்மன் மனமகிழ்ந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன் பரிகாரம். வாராகி அம்மன் சிலை சிலை வைத்திருந்தீங்களா, இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சுருந்தாலும் அது பக்கத்தில் ஒரு தேங்காய் வைத்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பூ வைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க. மனசார உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே வேண்டிக்கோங்க. வாராகி அம்மன் ஒரு நாள் மூணு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். தீபம் ஏற்றி நீங்கள் பாட்டு தொடர்ந்து வழிபட்டு வாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் கட்டிடுங்க. உள்ளாரையோ வெளியிலையோ எப்படி வேணால் கட்டலாம். வாராகி அம்மன் உங்கள் இல்லத்துக்கு வருவாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒளியும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். வீட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா கோவிலில் வைத்து நீங்கள் தேங்காயை வாராகி அம்மன் மடியில் வைத்து எடுத்துகிட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன் பரிகாரம். உங்கள் வீட்டு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருந்ததுன்னா தை அமாவாசையோ வெள்ளிக்கிழமையோ நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் கோவிலில் தான் இந்த தீபங்கள் போடணும். எருக்கன் திரி, அதனால நீங்கள் தீபம் போடு போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழைத்தண்டு திரி கிடைச்சாலும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு திரியுமே வந்து கோவிலில் வந்து நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெய் ஊற்றி வாராகி அம்மன் முன்னாடி நீங்கள் தீபங்கள் ஏற்றுங்க. இப்போ அரிசி பரப்பி வாழை இலையில அரிசி பரப்பி இது மாதிரி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேங்காய் தீபம் போடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் வந்து தாமரை தண்டு திரி போடுவது, வெள்ளி விளக்குல நெய் ஊற்றி தாமரை தண்டு அதே மாதிரி வீட்டில் போட்டுட்டு நீங்கள் வந்து கோவிலில் போய் இந்த மாதிரி பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. தடைப்பட்ட திருமணங்கள், எல்லா சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக நண்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் வந்து மூணு வேளையில் வந்து சுக்கிரஹோரை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து பச்சை கற்பூர தீபம், நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏலக்காய், பச்சை கற்பூரம், சோம்பு, கிராம்பு இதை வந்து நீங்கள் ஒரு ரூபாய் காயின் வைத்து முடிந்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சுக்கரஹோரையில் நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வாராகி அம்மனுக்கு அபிஷேகங்கள் பண்ணுங்க. பண்ணிட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கண்ணீர் மல்க நீங்கள் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும். சக்தி வாய்ந்த பரிகாரம். சுக்கரஹோரையை பயன்படுத்திக்கோங்க. வா வாராகி அம்மனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் இருக்கும். நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசை பரிகாரம். தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வாராகி அம்மனுக்கு விதவிதமான நீங்கள் சிலையோ இப்போ ஃபோட்டோவோ வைத்திருந்தீங்கன்னா அபிஷேகங்கள் பண்ணுங்க. அபிஷேகங்கள் பண்ண பண்ண ரொம்ப அம்மா மனங்குளிர்ந்து உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிச்சு வைங்க. ஒரு ரூபா காயின், விரலி மஞ்சள், வசம்பு, ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு அஞ்சாறு வெத்தலை பாக்கில் வச்சு நீங்கள் வந்து காசு ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ வச்சு நீங்கள் வந்து பச்சை கலர் துணியில் போட்டு முடிஞ்சு வைக்கும் பொழுது உங்கள் காரியங்கள் கைகூடி வரும், நடக்கும், சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லுவாங்க. உப்பு, இது கூட உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து வைக்கணும். எப்பயுமே வந்து உப்பு வந்து பவுலில் வாசல்லையும் நெல் நடு ஹால்லையும் நீங்கள் வந்து வசம்பு அது மேலே ஒரு துண்டு வச்சு நீங்கள் வைங்க. உப்பு ஜாடியிலையும் விரலி மஞ்சள் வசம்பு போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசை வாராகி அம்மன் பரிகாரம். தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் எருக்கம் பழங்கள் அது வந்து காய வச்சு எருக்க குச்சிகள் கிடைச்சிச்சுன்னா அதில் வந்து நீங்கள் வந்து தூபம் போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. தீய சக்திகள், செய்வினை தோஷங்களை ஒழிக்கக்கூடியது இந்த எருக்கம் குச்சிகள். அது வந்து நீங்கள் தூபம் போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட வேப்ப இலை, நாய்க்கடுகு, மருதாணி விதைகள், சாம்பிராணி, குங்குளியம், வெண்கடுகு வே இதெல்லாம் கலந்து நீங்கள் தீபம் போ தூபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் வேப்ப எண்ணெயில் திரி போடுங்க. வேப்ப எண்ணெய் திரி போட்டு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. தை அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுவது நம்மளுக்கு எல்லா விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும். சக்தி வாய்ந்த பரிகாரம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன் பரிகாரம். தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வாராகி அம்மனுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் தூபம் போடுங்க. அகில் கட்டை, தேவதாரு, அதுக்கப்புறம் சந்தன சக்கை இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா நீங்கள் தூபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேப்பிலை, வில்வ இலைகள், துளசி இலைகள், திருநீற்று பச்சிலை இந்த இலைகள் கிடைச்சதுன்னா குங்குளியத்தோட சாம்பிராணிகள் கலந்து நாய்க்கடுகு, மருதாணி விதை, துளசி விதைகள் இதெல்லாம் கலந்து நீங்கள் தூபம் போடும் பொழுது வீடு வந்து பணமழை பொழியும், அதிகமான அதிகமான மனம் வீசும், குடும்ப தெய்வீக ஆற்றல் விளங்கும், குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு குடும் மனமகிழ்ச்சி நிலவும். சண்டை சச்சரவுகளான தீய சக்திகள், செய்வினை தோஷங்கள், பில்லு சூனியங்கள் எல்லாமே நீங்கும். சக்தி வாய்ந்த பரிகாரம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன் பரிகாரம். தை வெள்ளிக்கிழமை அன்றுக்கு வாராகி அம்மன் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிரஹோரை வரும் வரும் இல்லையா? காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ள, ம நைட்டு எட்டுலேருந்து ஒன்பதுக்குள்ள, இந்த மூணு வேளைகளில் சுக்கிரஹோரை வரும். நீங்கள் வந்து இதுக்கு வந்து வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. குலதெய்வ அருள், வாராகி அம்மன் அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு தேவை வந்து அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், ரெண்டுமே ரெண்டு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். இழுப்பெண்ணெய் ஒரு அகல்ல, நல்லெண்ணெய் ஒரு அகல்ல ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லா அகல் விளக்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒன்றில் வந்து வெட்டிவேர் தீபம், வெட்டிவேரை வந்து திரியில சுற்றி வெட்டிவேர் ஒன்று போட்டுக்கோங்க. இன்னொன்று வந்து மாதுளம் பழம் குச்சியோட சுற்றி வே திரி மாதிரி தயாரிச்சுக்கோங்க. இது ரெண்டுலையும் நீங்கள் தீபம் போடும் பொழுது இந்த வருடம் முழுவதும் அதிகமான பணவரவை ஏற்படுத்தக்கூடியது. சுபிட்சமான பணவரவு, அதிகமான குடும்ப ஒற்றுமை, மன மகிழ்ச்சி, இது எல்லாமே மிக மிக சக்தி வாய்ந்த தீப முறைகள். இது கோவில்லையும் செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு ஈடு இணையே கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை நீங்க தினந்தோறும் ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. எல்லா பிரச்சனைகளையும் உடனடியாக நீக்கக்கூடியது. வாழ்க்கையில மென்மேலும் உயர்வ உயர்வதற்கான ஒரு நல்ல மந்திரம். நீங்க விளக்கேத்தி வச்சு நீங்க வழிபடலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஜலதீபம் ஏற்றி வைத்து நீங்க வந்து வழிபடலாம். ஒரு தண்ணி தட்டுல தண்ணி எடுத்து அப்பதான் நீங்க பிடிக்கணும். பிடிச்சி விளக்கேத்தி வைக்கணும். மூணு டு ஐந்து மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுவது ரொம்ப ரொம்ப சுபிட்சமானது. வாழ்க்கையில எல்லா விதமான சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விதமான மந்திரம் இது. சொல்லி பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருகன் மந்திரம். சக்தி வாய்ந்த சகல சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய முருகன் மந்திரம். கடன் கடன் பகை எல்லாமே நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வழிபாடு. பணவரவு அதிகமாகும், கடன் நோய் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். முருகன்னாவே ஒரு சகல சௌபாக்கியம் நிறைந்தவர். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடியது. கடன் நோய் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது. ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா முருகன். அதனால கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கோபம் தவிர்க்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒற்றுமை நீங்குவது நிலவுவதற்கு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க வீட்டுல ஒலிக்க விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மந்திரம். சொல்லி பாருங்க, நல்லதே நடக்கும். முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். ஓம் வராகி தாயே போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி வாய்ந்த ஒரு பரிகார மந்திரம். இந்த மந்திரம் வந்து இழந்த சொத்துக்கள், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். எல்லா விதமான சொத்துக்களும் இழந்திருந்ததுன்னா இந்த வாமன மந்திரம் இது ரொம்ப ரொம்ப சுபிட்சமானது. கிருஷ்ண அவதாரத்துல கிருஷ்ணனோட அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரத்தோட மந்திரம் இது. சக்தி வாய்ந்த மந்திரம். ஸோ பிரம்மமுகூர்த்த நேரத்துல டெய்லியும் சொல்லுங்க. உங்களுடைய இழந்த பதவி, சொத்துக்கள், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்தி வாய்ந்த பரிகாரம், வாராகி அம்மன் பரிகாரம். வாராகி அம்மனுக்கு நீங்கள் ஏழு கிராம்பு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இந்த மாதிரி எரிக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பண அந்த வாசனைக்கு வந்து பணவசி சக்தி உண்டாகும். ஏலக்காய் வந்து நீங்கள் பொடிச்சு அதிலேயே கூட நீங்கள் போடலாம். இது மாதிரி போடும் பொழுது பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த வாசத்துக்கு மகாலட்சுமி கடாட்சம் உருவாகும். வாராகி அம்மனோட சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இது செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு வழிபாடு பரிகாரமாக இருக்கும். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட துணை கண்டிப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாராகி அம்மன் பரிகாரம். வாராகி அம்மனுக்கு நீங்க தினந்தோறும் அணையா தீபம் ஏற்றுவது, இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த மாதிரி ஏற்றிட்டு வரும் பொழுது நீங்க எப்பயுமே மூல மந்திரம் ஜபிப்பது, காயத்ரி மந்திரம் ஜபிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இது கூட வந்து நீங்க கிரீம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கிரீம் கிரீம்னு சொல்லுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுக்கப்புறம் குங்குமத்தால பன்னீர் கலந்து நீங்க வந்து ஓம் வாராகி தேவியே நமக அப்படின்னு நீங்க வெற்றிலையில எழுதி வை வைங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சுபிட்சமாக நிலை நிறைவேறும். அனைத்து விஷயங்களும் க கைகூடி வரும். நல்லதே நடக்கும். வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரதோஷ வழிபாடு. வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுறவங்க பிரதோஷ வழிபாடு நீங்கள் வந்து பத்தொம்போதாம் தேதி வருது இல்லையா, அந்த நாளில் பிரதோஷ வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கோவிலுக்கு நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு பால், இளநீர், மஞ்சள், த குங்குமம் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அருகம்புல் மாலை, வில்வ மாலை போடுங்க. அர்ச்சனைக்கு வில்வ இலைகள் வாங்கி கொடுங்க. கோவிலில் போய் கோவில் முழுவதும் விளக்கு ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தானம் கொடுப்பது, கோவில் முழுவதும் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாலரை டு ஆறு ரெண்டு மணி நேரம் பிரதோஷ நேரத்தில் நீங்கள் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை, நூற்றி எட்டு முறை அந்த மாதிரி சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சொல்லி பாருங்க, உங்களோட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள், வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும்.
சக்தி வாய்ந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு யாத்ரா தமிழ் யூடியூப் சேனலில் அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி வாய்ந்த சனிப்பெயர்ச்சி பரிகாரம். வாராகி அம்மன் பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே சனிப்பெயர்ச்சி கண்டு பயப்படாதீங்க. விருச்சக ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, கும்பம், மகரம், மீனம் ராசிக்காரங்க வந்து சனிப்பெயர்ச்சி கொஞ்சம் கெட்டதாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் வந்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. வாராகி அம்மனை கும்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி சனிதோறும் நீங்கள் வந்து சனி பகவான் வழிபாடு மேற்கொள்ளுங்க. நல்லெண்ணெய் தீபம் போற்றுவது, வீட்டு நல்லெண்ணெய் கோவிலில் போயிட்டு நீங்கள் எள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சாயந்தரம் ஆனாதான் நீங்கள் வந்து இந்த வழிபாடுகளை சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு மேற்கொள்ளுங்க. வாராகி அம்மனுக்கு தினந்தோறும் அணையா தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடியது, வாழ்க்கை வந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடியது. சக்தி வாய்ந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.